அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓபிஎஸ் இருந்தா பிஜேபி கிட்ட போய் அதிமுகவை அடகு வச்சிருவாரு அப்படின்னு எல்லாரும் பேசினாங்க இல்லையா? அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். 2021ல ஒரு தேர்தலை வந்து அதிமுக சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சியா தான் வர முடிஞ்சதே தவிர அதிமுக வந்து மீண்டும் வந்து ஆளுங்கட்சியா வர முடியல. திமுக வந்து ஆளுங்கட்சியா வந்துருச்சு. அந்த சமயத்துல எல்லாரும் என்ன சொன்னாங்க, பிஜேபியை கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தோத்து போயிட்டோம்னு சொல்லி அப்பவும் ஒரு பேச்சு அடிபட்டது. அதுக்கப்புறம் 2019லயும் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க வந்து பாராளுமன்ற தேர்தலையும் நாங்க வந்து வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி மட்டும், தேனி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வந்து வெற்றி பெற்று போனாங்க. அந்த சமயத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஓபி ரவீந்திரநாத்துக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவியை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கையில எடப்பாடி பழனிசாமி இங்கிருந்து போய் மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்துட்டா அவங்க ஓபிஎஸ் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருவாரு, நமக்கான இடம் அந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அதிமுகவுக்கு வர வேண்டிய அந்த மத்திய அமைச்சர் பதவியை தடுத்து நிப்பாட்டினவரு எடப்பாடி பழனிசாமி. இதை யாருமே வந்து மறுக்க முடியாது. ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள இருந்தாருன்னா பிஜேபியில கொண்டு போய் அதிமுகவை அடகு வச்சிருவாரு, இவர் வந்து பிஜேபிக்கு சாதகமா தான் இருப்பாரு, அதனால இவர் பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறதுனால இவரை எப்படியாவது இந்த கட்சியை விட்டு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி தான் ஒற்றை தலைமைங்கிற பேச்ச எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி ஒற்றை தலைமைங்கிற பேச்செல்லாம் வரவே கிடையாது. இப்போ அந்த ஒற்றை தலைமைன்னு சொல்லி வந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஒற்றை தலைமையா வந்து இப்போ அதிமுகவை எந்த நிலைமைக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதிமுக இரண்டாவது பிளவுபட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கும்போது ஓபிஎஸ் நாங்க வந்து இணைச்சுக்கிட்டாலும் பின்னாடியே வந்து பிஜேபி வந்துரும் அப்படின்னு வந்து சொன்னவங்க தான். ஆனா இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களை நம்ம என்ன சொல்றது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓபிஎஸ் இருந்தா கட்சியை கொண்டு போய் பிஜேபிட்ட அடகு வச்சுருவாரு, ஓபிஎஸ் இருந்தா பிஜேபிக்கு சாதகமா தான் பேசுவாரு, ஓபிஎஸ் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா பிஜேபியும் பின்னாடியே வந்துரும் அப்படின்னு சொன்னவங்க எந்த மூஞ்சிய வச்சு இன்னைக்கு பிஜேபியோட நீங்க கூட்டணி வச்சீங்க? இது தெரிஞ்சாலும்ல மக்கள்கிட்ட கொஞ்சம் விளக்கமா சொல்லணும். ஏன் எதுக்காக நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மக்கள்கிட்ட தைரியமா சொல்ல முடியுமா? நேத்து வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு ஒட்டும் இல்ல உறவும் இல்லைன்னு சொல்லி அப்படியே அறுத்து நிப்பாட்டினவர் தானே. இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு ஓடுகிற தண்ணியில எழுதுற கதையா போச்சா? சந்தர்ப்பவாத கூட்டணி என்னைக்குமே வந்து அரசியல்ல வெற்றி பெறாது.
2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, அது தெரியுமா? அன்னைக்கு திமுகவையும் எதுக்கணும், அதிமுகவையும் எதுக்கணும், நம்ம தான் வந்து முதலமைச்சராக வரணும்னு சொல்லி போட்டு இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், இது ஜி.கே. வாசன், தேமுதிக எல்லாம் வந்து மதிமுக எல்லாரும் சேர்ந்து ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஆனா அது சந்தர்ப்பவாத கூட்டணின்னு சொல்லி மக்களுக்கு நல்லாவே தெரியும், மக்கள் வந்து அங்கீகரிக்கல. அதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியை அமைச்சிருக்காரு. இந்த கூட்டணியை மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எங்க இருக்கு சொல்லுங்க? வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. நேத்து வரைக்கும் பிஜேபி இருக்கக்கூடிய தொண்டர்களும் அதிமுகவுடைய தொண்டர்களும் மாறி மாறி வசைபாடின ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் மேல்மட்ட தலைவர்களே வந்து வசைபாடி இருக்காங்க. இப்ப சமூக வலைதளங்கள்ல எடப்பாடி பழனிசாமி பேசுனதும், டி ஜெயக்குமார் பேசுனதும், திண்டுக்கல் சீனிவாசன் பேசுனதும் எல்லாமே வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த வீடியோ எல்லாம் பாப்பாரா? அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் எங்கெங்கெல்லாம் வந்து வேறுன்றதுன்னு சொல்லி பாருங்களேன். நமக்கு ஒரு உறுத்தலாவே இருக்குது. ஓபிஎஸ் வந்தா பிஜேபி கிட்ட போய் அதிமுகவை அடகு வச்சிருவேன்னு சொன்னவரு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இன்னைக்கு பிஜேபி கிட்ட போய் நீங்க போய் அடகு வச்சிருக்கீங்க. அதானே ஐயா கிட்ட அதிமுக இருக்கிற வரைக்கும் போது நீங்க எதிர்கட்சி தலைவராவது வந்தீங்க. இனிமே நீங்க எதிர்கட்சி தலைவரா வர முடியுமா? இப்ப அமித்ஷா காலில் போய் கும்பிட்டு விழுந்ததுனால நீங்க வந்து புனிதர் ஆகிருவீங்களா? மக்கள் வந்து உங்களை ஏத்துக்கிட்டாங்களா? தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்களா? பொதுமக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? உங்களுடைய கூட்டணி வந்து மக்கள் அங்கீகரிப்பாங்களா? எதுவுமே செய்ய மாட்டாங்க. எந்த இடத்துல போனாலும் பிரஸ் மீட்ல போனாலும் கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படிங்கிற உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, என்ன கூட்டணி இருக்கு? அதிமுகவுடைய கொள்கையை அப்படியே காற்றுல பறக்க விட்டுட்டீங்க. கூட்டணி தர்மம்னு சொல்லிவிட்டு உங்கள்ட்ட ஏதாவது இருக்கா? எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தர்மம்ங்கிறதே கிடையாது. அதை நம்பி பிஜேபி வந்து கூட்டணிக்கு வர்றாங்க பாருங்க, அதுதான் மிக வெக்கக்கேடா இருக்கு. இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக மட்டும் கூட்டணி சேர்ந்துச்சு. அதுல என்ன பண்ணாங்க, இது அந்த சீட்டெல்லாம் ஒதுக்கும் போது எங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு, ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை ஒரு பத்திரம்லாம் எழுதி அதெல்லாம் கையெழுத்துலாம் போட்டு முடிவு பண்ணாங்க. செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? அப்ப அதெல்லாம் நாங்க வந்து சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கை விரிச்சு போனாரு. அப்ப அந்த கூட்டணி தர்மத்தை எடப்பாடி பழனிசாமி மீறிட்டார்ல. அப்ப இவரை நம்பி வந்து எந்த கட்சி கூட்டணிக்கு வரும்? நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதாங்க, இங்க பிஜேபிக்கு எடப்பாடி விட்டா வேற வழி இல்லை, எடப்பாடிக்கு பிஜேபி விட்டா வேற வழி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைச்சு போட்டி போட்டு மக்கள்கிட்ட போய் இவங்க வந்து வாக்கு கேட்கிறாங்கன்னா மக்கள் என்ன மாக்கானா?
நீங்க உங்க இஷ்டத்துக்கு சேருவீங்க, உங்களுடைய சுயநலத்துக்காக கூட்டணி விட்டு பிரிவீங்க. என்ன உங்களுக்கு ஓட்டு போடுவோமா? எங்களுக்கு தெரியும் யாரு நல்லவன் யாரு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இந்த வட்டம் பிஜேபியினுடைய கூட்டணி, என்டிஏ கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த கூட்டணியை கண்டிப்பா மக்கள் வந்து புறக்கணிப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பிஜேபி நினைக்கிற தோரணையே வேற. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு அவர்கிட்ட ஒரு 20% ஓட்டு இருக்கு, நம்மள்ட்ட ஒரு 18% ஓட்டு இருக்கு, ரெண்டும் சேர்ந்து போட்டோம்னா எப்படி வந்து சட்டசபையில வந்து கிட்டத்தட்ட நம்மளும் ஒரு 10-15 எம்எல்ஏக்களை உள்ள கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்குது. அந்த நினப்பு வந்து பொழப்பு கெடுத்த கதையா தான் இங்கே அமைய போகுது. எடப்பாடி பழனிசாமியோட யார் கூட்டணி அமைச்சாலும் அந்த கூட்டணி வெற்றிக்கான கூட்டணியா இருக்காது, தோல்விக்கான கூட்டணியா தான் இருக்குது. செய்தி சேனல்லாம் பேசும்போது பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவாங்க, ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா பின்னாடி பிஜேபி வந்துடும். இப்ப யாரு காலில் போய் விழுந்திருக்கீங்க மிஸ்டர் எடப்பாடி? நீங்க கொஞ்சம் இப்ப மக்கள் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, பிஜேபியோட ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சரியான ஒரு விளக்கத்தை கொடுங்க, அப்பதான் உங்களை நம்புவோம் அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமினால விளக்கத்தை கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா பிஜேபி கிட்ட வசமா எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டாரு. அதற்கான விலையை வந்து பிஜேபி கேக்குது. அதற்காக இவர் கூட்டணியை வச்சுட்டாரு. இதுதான் இங்க நடக்குது. நன்றி, வணக்கம்.